தர்மேந்திர பிரசாத் அவர்கள் மும்மொழி கொள்கையை ஏற்றாதான் நாங்கள் தமிழ்நாட்டுக்கு நிதி தருவோம், அதாவது இந்தி மொழியை ஏற்றுக்கொண்டாதான் நாங்கள் நிதி தருவோம் அப்படின்னு சொல்லிட்டு சொல்லியிருக்காரு. இதுக்கு தமிழ்நாட்டில் கடும் கண்டனங்கள் தெரிவிக்கிறாங்க. இதை நீங்கள் எப்படி நான் பார்க்குறீங்க?
தமிழ்நாடு உங்களுக்கு தெரியும், ஏற்கனவே இந்தி எதிர்ப்பு போராட்டங்களை இரண்டு முறை நடத்தியிருக்கிறது. அதில் வெற்றியும் கண்டிருக்கிறது. அதுபோல் தமிழ்நாட்டில் இந்தி எதிர்ப்பு என்பது பிறவியிலேயே இங்கே பிறக்கிற ஒவ்வொரு குழந்தைகளினுடைய உடலிலும் புகுந்தது தான் இந்தி எதிர்ப்பு என்பது. இந்தி எதிர்ப்பு என்பது ஒரு தனி மொழியை எதிர்ப்பதாக ஏற்றுக்கொள்ளக்கூடாது. இதில் வந்து குறிப்பாக நம்ம பார்க்க வேண்டியது என்னென்னா, எம்மொழியும் கற்போம் நாங்கள் வாழ்வதற்கு, ஆனால் தாய்மொழி கற்போம் எம் இனம் வாழ்வதற்கு என்கின்ற கோட்பாட்டின் அடிப்படையில் தான் நம்ம இதை பார்க்கணும். எப்படின்னா, என்னுடைய தாய்மொழி ஏற்கனவே அழிந்து கொண்டிருக்கிறது. இந்தி இந்தியாவில் கிட்டத்தட்ட ஐநூறு ஆண்டுகளை கூட தொடாத ஒரு இந்தி மொழி பல்வேறு மொழிகளை ஏற்கனவே அழித்து ஒழித்து விட்டது. இந்தியாவில் வந்து பல்வேறு மொழி வழி தேசிய இனங்கள் வாழ்ந்தாலும் கூட பல்வேறு மொழியை இந்தி ஆக்கிரமிப்பு செய்து அழித்து விட்டது. அதுபோல் என் மொழியையும் அழிப்பதற்கான துடிப்பதற்கான அதற்கான ஒரு முன்னோட்டமாகத்தான் இந்தியை இங்கே கட்டாய பாடமொழியாக கொண்டு வருவது, இந்தியை வலிந்து திணிப்பது என்று தொடர்ச்சியாக, குறிப்பாக பாரதிய ஜனதா கட்சி ஆட்சிக்கு வந்ததுக்கு பிறகாக இந்த வேலையை தொடர்ச்சியாக செய்து கொண்டிருக்கிறார்கள் என்பது மட்டும் நமக்கு நல்லா தெரியுது. அதனால தான் இந்தி மொழி என்பது எங்களுக்கு தேவைன்னா நாங்கள் கற்றுக்கொள்வோம். நாங்கள் இந்த மொழியை கற்க வேண்டும் என்கின்ற நோக்கம் எங்களுக்கு இருக்குது, எங்களுக்கு தேவை இருக்குது. நான் வடநாட்டில் போய் வேலை செய்ய போகிறேன், இல்லை நான் மகாராஷ்டிராவில் போய் வேலை செய்ய போகிறேன், ஆந்திராவில் போய் வேலை செய்ய போகிறேன், கர்நாடகாவில் போய் வேலை செய்ய போகிறேன்னா கர்ந கர்நாடகாவில் போய் வேலை செய்ய போகிறேன்னா நான் கன்னடம் தேவை என்றால் கற்றுக்கொள்ள போகிறேன். ஆந்திராவில் போய் வேலை செய்ய போகிறேன்னா தெலுங்கு தேவை என்றால் கற்றுக்கொள்ள போகிறேன். அதே போல் வட மாநிலங்களில் நான் வேலை செய்ய போகிறேன், ஹிந்தி இப்போ தெரிஞ்சால் தான் நாங்கள் வேலை செய்ய முடியும் அப்படின்னா நான் கட்டாயம் ஹிந்தி கற்றுக்கிறேன், எனக்கு தேவைன்னா நான் கற்றுக்கிறேன். ஆனால் நீ இதை படித்தா தான் நீ இதை செய்யணும் அப்படின்னு சொன்னால் அதை நம்ம ஒருபோதும் ஏற்க முடியாது. அதே தான் இது எப்படின்னா, உங்களுக்கு நம்ம எப்படி உணவு ஒரே நாடு ஒரே மொழி ஒரே சட்டம் ஒரே மாதிரியான உணவு ஒரே மாதிரியான பழக்க வழக்கம் ஒன் ஒன்றே ஒன்று தான் ஒன்றே ஒன்று தான்ற இந்த கோட்பாட்டின் அடிப்படையில் தான் இந்த ஒரே மொழியை இந்தியா முழுமைக்கும் கொண்டு வருவதற்கான பொதுமொழியாக்குவதற்கான ஒரு வேலை திட்டத்தை தொடர்ச்சியாக பாரதிய ஜனதா கட்சி செய்து கொண்டிருக்கிறது. அதை ஒருபோதும் நம்ம ஏற்க முடியாது, அதை கடுமையாக எதிர்க்கிறோம். இந்தி மொழியை எதிர்க்கல, இந்தி திணிப்பை எதிர்க்கிறோம். இந்தியை கட்டாயம் படித்தே தீர வேண்டும் என்ற அந்த கட்டாயத்தை எதிர்க்கிறோம். அப்படி தான் நம்ம இதை பார்க்கணுமே தவிர, இதில் வந்து தர்மேந்திர பிரதான் வந்து அவர் மத்திய அமைச்சராக இருக்கிறாருன்றக்கா அவர் சொன்னால் நாங்கள் படிச்சிடணும்னு அப்படிலாம் ஒன்றும் கிடையாது. உன் நிதியும் வேணாம் ஒரு மயிரும் வேணாண்டான்னு போயிட்டே இருப்போம். மத்திய அரசுக்கு நிதின்னு என்ன இருக்குதுன்னு கேளுங்க. முதல் தர்மேந்திர பிரதான் வாங்குகிற சம்பளம் இருக்குல்ல, அது தமிழ்நாட்டில் நாங்கள் வம்பாடு விட்டு வேர்வையில் நாங்கள் உழைச்சி அனுப்புகிற வரி பணத்தில் வாங்குகிற சம்பளம் வாங்குகிற ஒரு சாதாரண ஒரு மனிதர் தான் மத்திய மந்திரி இருந்தாலும் சரி, பாராளுமன்ற உறுப்பினராக இருந்தாலும் சரி. மோடி இங்கே வெளிநாட்டுக்கெல்லாம் பறக்கிறாருல, அதெல்லாம் எங்கள் காசு தான்.
மோடியோட வட்டி பணத்துலேயோ மோடியோட காசுலேயோ இப்போ அவர் பறக்கலை. இந்தியாவில் நாங்கள் கட்டுற வரி பணத்தில் தான் அவர் பறந்துக்கிட்டு இருக்கார். அதனால தர்மேந்திர பிரதானாக இருந்தாலும் சரி, பாரதிய ஜனதா கட்சியினுடைய எந்த மூத்த அமைச்சராக இருந்தாலும் சரி, பிரதமராக இருந்தாலும் சரி, யார் சொன்னாலும் கேட்க மாட்டோம். ஏன்னு சொன்னால் எங்களுடைய வரி பணத்தில் சம்பளம் வாங்குகிற நீங்கள் எங்களை நீங்கள் இதை படித்தே ஆகணும், உங்களுக்கு காசு வேணும்னா இதை செய்யுங்க அப்படின்னு சொன்னால் அதெல்லாம் ஒருபோதும் ஏற்க முடியாது. இங்கே இருக்கிற இந்த அரசுகள் முதுகெலும்போடு செயல்பட்டால் நாங்கள் மத்திய அரசுக்கு வரி கொடுக்க மாட்டோம் என்கின்ற போராட்டத்தை முன்னெடுத்தால் மத்திய அரசால் ஒரு ஆணியும் பிடுங்க முடியாது அப்படின்றது தான் நம்ம சொல்ல வேண்டியது. மத்திய அரசுக்கு எச்சரிக்கையாகவே சொல்ல விடுவோம். முப்பத்தி எட்டில் நாங்கள் மொழி போரை சந்தித்திருக்கிறோம், அறுபத்தி ஐந்தில் மொழி போரை சந்தித்திருக்கிறோம். சமீபத்தில் கூட நீங்கள் இடையில கூட இந்தியை கொண்டு வருவதற்கான முயற்சி செஞ்சீங்க. நாங்கள் கடுமையான ஒரு இந்தி எதிர்ப்பு பேரணியை நடத்தினோம். தமிழ்நாட்டில் வேறு எந்த கட்சியும் செய்யலை, நாங்கள் ஒரு பெரிய பேரணியை நடத்தினோம். அதுபோல் இந்தியை ஒருபோதும் எங்கள் மேல் திணிக்க வேண்டும் என்று நினைத்தால் ஒரு மிகப்பெரிய மொழி போரை நீங்கள் எதிர்கொள்ள வேண்டியிருக்கும். அதை மத்திய அரசுக்கு எச்சரிக்கையாக சொல்ல கடமைப்பட்டிருக்கிறேன்.
தமிழ்நாட்டு அரசுக்கு தமிழ தமிழக மக்களுக்கு இது ஒரு அச்சுறுத்தல் இல்லையா? நிதி தரமாட்டோம் அப்படின்ட்டு நேரடியாக சொல்றது ஒரு அச்சுறுத்தல் அச்சுறுத்தல் ஏற்படுத்துது இல்லையா?
இங்கே உள்ள அரசு வந்து ஒரு பொம்மை அரசாக இருக்கிறது அப்படின்றது தான் நம்மளுக்கு தெரியுது. ஏன்னு சொன்னால் அவங்க வந்து எந்த துணிச்சலில் இதை சொல்கிறாங்க? எவ்வளோ துணிச்சல் இருந்துச்சுன்னா நீ வந்து நான் சொல்கிறத நீ கேட்டால் தான் உனக்கு நான் காசு கொடுப்பேன்னு சொல்கிறது இருக்குல்ல, அந்த திமிரு எங்கேருந்து வருது? இப்போ இங்கே ஒரு பொம்மை அரசு இருக்குது, எது செஞ்சாலும் இது நம்மளை ஒன்றும் செய்யாது அப்படின்ற ஒரு பயப்படாமல் இருக்கிறதுனால தான் அது செய்யுது. நம்மளை மாதிரி ஆள் ஒருத்தன் உட்காந்துருக்கும் போது அதெல்லாம் பேசிக்கிட்டு அவர் தர்மேந்திர பிரதான் பேசிட்டு போயிடுவாருன்னு நினைக்கிறீங்களா? கொடுத்துட்டு இப்போ இவங்கள்ட்ட கொடுத்துட்டு நாங்கள் மற்றதெல்லாம் பேசாமல் இருப்போம்னு நினைக்கிறீங்களா? இங்கே ஒரு பொம்மை அரசு இருக்குது, எல்லா அமைச்சர்கள் மேலேயும் அமலாக்கத்துறை பிரச்சனை இருக்குது, வருமான வரித்துறை சோதனை இருக்குது, பல வகையான இதை நெருக்கடி இருக்குது. அதனால் அவர்களால் பேச முடியாத ஒரு சூழலில் இருக்கிறாங்க.
இல்ல, திமுக அரசு இன்னைக்கு தொடர்ச்சியா போராட்டம் நடத்திட்டு வராங்க.
சும்மா அது வெற்று கூச்சல், வெற்று நாடகம், அதை தான் நம்ம பார்க்குறோம். நீங்கள் பாரதிய ஜனதா கட்சி ஆட்சிக்கு வந்ததுக்கு பிறகாக இவர்கள் எதிர்கட்சியாக இருக்கும்போது கடுமையாக பேசினாங்க, கடுமையாக எதிர்த்தாங்க, கடுமையான போராட்டங்கள் நடத்துனாங்க, கோபேக் மோடின்னு சொன்னாங்க. இப்போ ஏன் கோபேக் மோடி சொல்கிறதில்ல? கருப்பு கொடையை காமிச்சாங்க, இப்போ ஏன் கருப்பு கொடையை காமிக்கிறதில்ல? கருப்பு பலூன்லாம் பறக்க விட்டாங்க, இப்போ ஏன் பறக்க விட்றதில்ல?
இல்ல, அது இணக்கமா இருந்தா ஏதாவது நிதி வருமோ அப்படின்னு.
அதெல்லாம் சும்மா சாக்கு போக்கு. வரல இல்லை, நீ இணக்கமாக இருந்தால் என்ன மயிரை பிடிங்கிட்டு வந்துட்டியா? சாக்கு சொல்கிற, நீ சாக்கு சொல்கிற, காரணம் சொல்கிற, அவன் அப்படி சொல்லலையே. நான் உன்னோட இணக்கமாக இருக்கேன், நான் மாநில அரசோட இணக்கமாக இருக்கேன், அவங்களும் நாங்களும் இணக்கமாக இருக்கோம். முதல் கருப்பு பலூன் பறக்க விட்டாங்க, இப்போ வெள்ளை கொடையை காமிக்கிறாங்க, அதனால் மாநில அரசுக்கு நாங்கள் நிதியை கொடுக்குறோம்னு அவன் சொல்கிறானே. உனக்கு என்ன இணக்கம் ஆயிர வேண்டியது கிடக்கு? அவன் உன்னை எதிரியாக பார்க்குறான், நீ அவனை எதிரியாக பார்க்க வேண்டியதானே? அதில் என்ன இணக்கம்? நீ பாரதிய ஜனதா கட்சிக்காரனா ஒவ்வொரு தடவையும் பிரதமரை கூட்டு வர்றது, துணை குடியரசுத் தலைவரை கூட்டு வர்றது, மத்திய அமைச்சர் உள் உள்துறை அமைச்சரை கூட்டு வர்றது, பாதுகாப்புத்துறை அமைச்சரை கூட்டு வர்றதுன்னு நீ கூட்டிகிட்டு வந்துட்டு அவன்கிட்ட தொங்குனேன்னா அவன் என்ன செய்வான்? உன்னை ஏறி மிதிக்க தான் செய்வான். இப்போ திமுக இதை நிறுத்திக்கொள்ளணும். திமுக இது ஒரு சவாலாக எடுத்துக்கொண்டு இதை நகரணும். அவர்கள் அதை சவாலாக எடுத்துக்கொள்ள மாட்டாங்க. ஏன்னா இங்கே அவ்வளவு சிக்கல் இருக்குது. திராவிட முன்னேற்ற கழகத்தினுடைய ஒவ்வொரு அமைச்சர்கள் மீதும் கழுத்தில் கத்தி தொங்கிக்கிட்டு இருக்குது. அதனால் அவங்க பாரதிய ஜனதா கட்சியை உறுதியாக எதிர்க்க மாட்டாங்க. எதிர்க்காமல் இருக்கிறதுக்கு காரணமும் கூட அவர்களுக்கான ஒரு, ஏன்னா இங்கே வந்து இஸ்லாமிய கிறிஸ்தவர் வாக்கை வாங்குறதுக்காக தான் பாரதிய ஜனதா கட்சியை அவங்க நேரடியாக ஆதரிக்காமல் இருக்கிறாங்க. இஸ்லாமிய கிறிஸ்தவர் வாக்கு இவர்களுக்கு வராதுன்னு சொன்னால் நேரடியாக பாரதிய ஜனதா கட்சியோட கூட்டணியே வச்சுருவாங்க, கூட்டணி வைப்பாங்க, நேரடியாக பாரதிய ஜனதா கட்சியை ஆதரிப்பாங்க. இங்கே இஸ்லாமிய கிறிஸ்தவர்களை ஏமாற்றுவதற்காக ஒரு நாடகம் போட்டு கொண்டிருக்கிறார்களே தவிர இவர்கள் உண்மையிலேயே உளப்பூர்வமாக எதிர்க்கிறாங்களா அவங்க பாரதிய ஜனதா கட்சியை? அப்படி எதிர்த்தா ஏன் வந்து அவங்க இணக்கமாக இருக்காங்கன்னா ஏன் அவன் காசு கொடுக்கல, ஏன் கொடுக்கல?
இல்லை, தொடர்ந்து எதிர்ப்பாக தான் முதலமைச்சர் பேசிட்டு வர்றாரு. பல மேடைகளில் நான் நான் க சில மேடைகளில் நான் கருணாநிதி மகன் அப்படின்லாம் கூட வீரமாக பேசியிருக்காரு.
இல்லை, எதிர்ப்பாக பேசுவது என்பது வேற, எதிர்ப்பாக செயல்படுவது என்பது வேற. நீங்கள் பேசுகிறீங்க, செயல்படுறீங்களா? பேசுகிறது வேற, மேடையில் எவன் வேணாலும் பேசலாம், செயல்படுறீங்களா நீங்கள்? தத்துவார்த்த ரீதியாக அரசின் கொள்கை முடிவோடு நீங்கள் செயல்படுறீங்களா? கருணாநிதி சிலையை திறக்கிறதுக்கு ஒவ்வொரு அமைச்சரையாக கூட்டு வரீங்களா இல்லையா? ஒவ்வொரு விளையாட்டு போட்டி நடத்துறதுக்கும் கூட்டு வரீங்களா இல்லையா?
இல்லை, ஒரு பெரும் தலைவருடைய ஒரு இது கூப்பிட ஒரு நாலு பேர் கூப்பிடலாம் அப்படின்ற ஒரு நாகரிகத்தோட கூப்பிட்டுருக்கலாம் இல்லையா?
ஒவ்வொரு நிகழ்ச்சி இல்லையா? அதே
அதுக்கு பிஜேபி கிட்ட ஒன்றிய போறாங்கன்னு சொல்றது எப்படி?
அதிமுக ஒவ்வொன்றையும் செய்யுது. ஓ, அதிமுக கூட்டணியில் இருந்துச்சு, கூட்டிகிட்டு வந்துச்சா? கூட்டிகிட்டு வரல. நீங்கள் கூட்டிகிட்டு வரீங்கன்னா அப்போ என்ன அர்த்தம்? என்னை எவனும் கேள்வி கேட்க மாட்டேன், நான் எவனும் எவனாவது ஏதாவது எதிர்த்து கேள்வி கேட்டேன்னா அவனை பாஜக பி டீம்னு சொல்லிடுவேன் அப்படின்றதுனாலயா உங்களை எவனும் சொல்ல மாட்டாங்க அப்படின்றக்க, அப்படி தானே? அதெல்லாம் ஒருபோதும் ஏற்க முடியாது. திமுக வந்து ஒரு கள்ள நாடகம் வந்து திமுக வந்து பாஜகவோடு கள்ள நாடகம் போட்டுக்கொண்டு நீங்கள் இப்படி திட்டுற மாதிரி திட்டுங்க, நான் உங்களை போராடுற மாதிரி போராடுறேன், அப்போ தான் இந்த இஸ்லாமிய கிறிஸ்தவர் ஓட்டை வாங்க முடியும். ஓட்டுக்கு தாங்க இதெல்லாம். திமுக ஓட்டுக்காக தான் இதெல்லாம் செய்யுது, இல்லைன்னா ஒன்றும் செய்யாது. எங்களுக்கு நல்லா தெரியும்ல, திமுக பற்றி தான் தெரியும்ல. எதிர்கட்சியாகவே வைத்திருக்கணும் திமுகவை, அவளை ஆட்சிக்கே வரவிடக்கூடாது. அப்போ தான் ஒழுங்காக அவர்கள் அரசியல் செய்வார்கள்.
இப்ப மீண்டும் தமிழ்நாட்டுல போராட்டங்கள் வெடிக்கும்னு நினைக்கிறீங்களா? இந்த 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 பிரச்சனை என்னால
இவங்க அதை கட்டாயப்படுத்தினாங்கன்னா கட்டாயம் போராட்டம் வெடிக்கும். இதில் வந்து நம்ம என்ன சொல்கிறோம்னா, ஓரணியில் நின்று இதை எதிர்க்க வேண்டும். இந்நேரம் முதலமைச்சர் அவர்கள் உண்மையிலேயே அவர் உளப்பூர்வமாக இந்தியை எதிர்ப்பதாக இருந்தால் அனைத்து கட்சி கூட்டத்தை கூட்டியிருக்கணும். அனைத்து கட்சி கூட்டம்னா நீங்கள் வந்து இந்த சட்டமன்ற உறுப்பினர்கள் இருக்கிற கட்சி கூட்டத்தை கூட்டக்கூடாது. உங்கள் கூட்டணி கட்சியில் இருக்கவங்களெல்லாம் கூப்பிட்டு கூட்டம் நடத்தக்கூடாது. தமிழ்நாட்டில் எதெல்லாம் அங்கீகாரம் பெற்றிருக்கிற அரசியல் கட்சியாக இருக்குதோ எல்லாரையும் கூப்பிட்டு உட்கார வச்சு பேசணும். அப்போ நாம் தமிழர் கட்சியை கூப்பிட வேண்டியது இருக்கும், அதனால் அதெல்லாம் கூப்பிட மாட்டாங்க. அதனால் வந்து அவர்களுக்கு வந்து ஒரு நெருக்கடியை வரும்ன்றதுக்காக திமுக உண்மையிலே உளப்பூர்வமாக எதிர்ப்பதாக இருந்தால் இந்நேரம் வந்து கடுமையான எதிர்வினையை ஆற்றிருக்கணும்ல. ஒரு எதிர்வினையும் இல்லையே. போராட்டம் நடத்துவது தான் எதிர்வினையா, வேறு எதுவும் இல்லையா? எவ்வளவோ வழிமுறை இருக்குது. இப்படி தான் வந்து ஒவ்வொரு இடத்துலையும் வந்து கர்நாடகாவில் இப்படி சொல்லிடுவானா, கன்னடம் படிக்காமல் ஹிந்தி தான் படித்தாகணும்னு சொல்லிடுவானே? ஒரு இடத்துல பா பாஜகக்காரன் நடமாட முடியாது, விரட்டி விரட்டி அடிச்சு போடுவாங்க. மராட்டியத்தில் சொல்லிட முடியுமா?
ஆந்திராவில் சொல்லிட முடியுமா? தமிழ்நாட்டில் இளிச்சவா பயலுக இருக்காங்க. இங்கே மொழி உணர்வும் கிடையாது, இன உணர்வும் கிடையாது, மான உணர்வு இல்லாமல் அத்து போயிருக்கிறது தமிழ்நாடு. இங்கே கொஞ்சம் கொஞ்சம் எங்களை போன்ற மொழி உணர்வு உள்ளவர்கள் இருக்கிறதுனால தான் அது அப்படியே இருக்குது. ஆனால் மக்கள்கிட்ட வந்து இந்தி எதிர்ப்பு அப்படின்பது வந்து உங்களுக்கு தெரியும், தொன்று தொட்டு இருக்கிறது. அது வந்து கடுமையாக எதிர்ப்பாங்க மக்கள். இந்த விடயத்தில் விட்டு கொடுக்க மாட்டாங்க.
இல்ல, அந்த காலத்துல இருந்தே எதிர்க்கிறாங்க.
இந்த இந்த விடயத்தை நாங்கள் விட்டு கொடுக்க மாட்டோம். மற்ற இடத்துல அவங்களுக்கு மொழிப்பற்று இல்லை, இனப்பற்று இல்லைன்னு சொன்னால் கூட இந்தி திணிப்பு வந்து கொண்டு வரும்போது கட்டாயம் வந்து எங்களுடைய முன்னோர்கள் என்ன விதமான போராட்டங்களை முன்னெடுத்தாங்களோ அதை விட கடுமையான போராட்டங்களை நாங்கள் முன்னெடுப்போம்.
இப்படி ஒரு அழுத்தத்தை கொடுக்க வேண்டிய ஒரு அமைச்சர் பேசுகிறாரு, ஒரு அமைச்சர் பேசியிருக்காருன்றப்ப இது சாதாரண விஷயமா விட முடியும்னு நினைக்கிறீங்களா?
சும்மா அவர் போகிற போக்கில் பேசுகிறாருங்க. திரும்ப திரும்ப அவங்க இதை வந்து திமுக அதை அரசியலாக்கணும்னு நினைக்குதுங்க. என்னை பொறுத்தளவுக்கு அதுதான். எந்த அரசியலமைப்பு சட்டத்திலையும் இந்த மொழியை கற்றால் தான் நிதி கொடுக்க வேண்டும் என்று எந்த அரசியல் சட்டத்திலையும் இல்லை. அதாவது சட்டத்தில் காமிக்க சொல்லுங்கள். நான் கேட்குறேன், மத்திய அமைச்சர் பேசியிருக்கிறார்ல, இந்த சட்டப்பிரிவின்படி இந்த மொழியை கற்றுக்கொண்டால் நிதி கொடுக்க வேண்டும் என்று ஏதாவது சட்டத்தில் இருக்கா சொல்லுங்கள்? அப்படி எதுவும் இருக்கா?
இல்ல.
இல்லை. இல்லாத போது நீங்களாக ஒன்று சொல்கிறீங்கன்னா அப்போ காரணம் என்னென்னா அது அரசியலுக்காக பேசப்படுறது. சும்மா ஒரு பதட்டத்தை ஏற்படுத்துறது. நான் உங்களுக்கு காசு கொடுக்க மாட்டேன் அப்படின்னு பிளாக்மெயில் பண்ணுறது. பிளாக்மெயில் பண்ணுறதுக்கெல்லாம் வந்து அரசு அடிபணியக்கூடாது, எதிர்த்து போராடணும், எதிர்த்து நிற்கணுன்றது தான் நம்மளுடைய இதுக்கு. கடுமையான நாற்பது எம்பி இருக்கீங்க, நாடாளுமன்றத்தை முடக்குங்க, தர்மேந்திர பிரதான் மன்னிப்பு கேட்கணும்னு சொல்லுங்கள். சொல்லுங்கள், ஏன் சொல்லலை? நம்மக்கிட்ட இல்லை, நம்ம சட்டமன்றத்தில் பேச முடியாது, நாடாளுமன்றத்தில் பேச முடியாது. ஒரு தீர்மானம் நிறைவேற்றுங்க, அனைத்து கட்சியும் கூப்பிட்டு. ஏன் ஏற்ற மாட்டீங்க? பாரதிய ஜனதா கட்சியினுடைய நாலு உறுப்பினர்களையும் கேளுங்க, நீ உனக்கு இதில் உடன்பாடு இருக்கா இல்லையான்னு கேளுங்க கேளுங்க. தமிழ்நாட்டில் அடுத்து மக்கள் ஓட்டு போடுறதா இல்லையான்னு முடிவு செய்வாங்களா? பாரதிய ஜனதா கட்சி தமிழ்நாட்டுக்கு வேண்டுமா வேண்டாமான்ற முடிவை மக்கள் எடுப்பாங்களா, எடுக்க மாட்டாங்களா? இப்போ அப்படியான அரசியலெல்லாம் செய்யாமல் நீங்கள் நான் அப்படியே பொத்துனாப்பில் அடிக்கிறீங்க. இது திமுகவும் பாஜகவும் சேர்ந்து நடத்துகிற ஒரு கள்ள நாடகமாக, கபட நாடகமாக பார்க்குறேன். இன்னொன்று, இந்த நேரத்தில் இதெல்லாம் செய்வதன் மூலமாக வந்து அண்ணா பல்கலைக்கழகத்தினுடைய பிரச்சனை இருக்குது, சாதிய ஒடுக்குமுறையில் பல்வேறு வகையான படுகொலைகள் இருக்குது, பல்வேறு வகையான தாக்குதல்கள் இருக்குது, அங்கங்கே வன்கொடுமைகள் நடக்குது. உங்களுக்கு தெரியும், பாலியல் குற்றங்கள் தினந்தோறும் அவர் போக்சோல கைது, இவர் போக்சோல கைது, பள்ளி குழந்தைகள்லேருந்து எல்லோரும் பாதிக்கப்படுற அளவுக்கு ஒரு பெரிய நெருக்கடியை திராவிட முன்னேற்ற கழகம் சந்தித்து கொண்டு இருக்குது. இப்போ இந்த நேரத்தில் இந்த மாதிரி தர்மேந்திர பிரதான் பேசுனதை வந்து இவங்க கண்டுக்காமல் இருந்தாலும் அது பாட்டுக்கு போய்கிட்டு இருக்கும். சன் நியூஸில் திருப்பி திருப்பி போட்டு போட்டு காமிச்சு அதை இவங்கெல்லாம் பேசி ஒரு அறிக்கையை கொடுத்து இதை வந்து இவங்களே ஒரு பூதாகரமாக மாற்றி ஒரு அரசியலாக அதை மாற்ற பார்க்குறாங்க. அப்படி தான் நம்ம பார்க்கணுமே தவிர அது கண்டனம் தெரிவிக்கிறதோட இது பண்ணுறது, நீ முடிஞ்சால் நான் தடுத்து போடுறான்லாம் சொல்லணும். ஒரு அரசு என்ன சொல்லணும்? நீ முடிஞ்சால் உள்ளே கொண்டுட்டு வா, நான்லாம் கொண்டு வரணும், நீ வா பார்த்துக்குறோன்னுலாம் சொல்லணும். அதை விட்டு நான் எதிர்த்து போராடுறேன்னா என்ன? இது நகைப்புக்குரியதாக இருக்கிறது நான் பார்க்குறேன். நாங்கள் போராடலாம், நீங்கள் போராடுறேன்னு சொல்லக்கூடாது. எங்களை போன்றவர்களை போராடாத அனுமதிக்கணும். திமுகவுக்கு உடனே எப்படி நேற்று சொல்லி இன்றைக்கி உடனே அனுமதி கொடுக்குறீங்க? நாங்கள் கேட்டால் கொடுத்துருவீங்களா? கொடுக்க மாட்டீங்கல்ல. இதுபோல் நாடகம் போடுறாங்க, திமுகவும் பாஜகவும் நாடகம் போடுதுன்னு தான் நான் இதை பார்க்குறேன்.
இப்ப நீங்க என்ன சொல்ல வரீங்க?
நாம் தமிழர் கட்சி சார்பாக நீங்க
நாம் தமிழர் கட்சி உறுதியாக இருக்கிறது. என்னென்னா, நாங்கள் கொள்கை மொழியாக தமிழை வைத்திருக்கிறோம். நாங்கள் ஆட்சிக்கு வந்தால் என்னென்ன செய்வோம்னு கொள்கை வரைவில், ஆட்சி வரைவில் கொடுத்துருக்குறோம். கொள்கை மொழியாக தமிழ் வைத்திருக்கிறோம். பொது மொழியாக நீங்கள் கற்கிறதுக்கு ஆங்கிலத்தை பயன்படுத்திக்கிங்க. தேவையான விருப்ப பாடமாக இருந்தால் எந்த எந்த மொழி வேணாலும் கற்றுக்கோங்க. விருப்ப பாடமாக நீ வந்து தெலுங்கு கற்றுக்க, மலையாளம் கற்றுக்க.
அதை தான் அண்ணாமலையோட குறிப்பிட்டிருக்காரு. இதை
இல்லை இல்லை, அது அண்ணாமலை சொல்கிறதெல்லாம் வந்து எப்படின்னா திரிச்சு பேசுகிறாரு. எப்படின்னா, நாம் தமிழர் கட்சி கூட ரெண்டாயிரத்தி பதினாறில் ஆட்சி வரைவில் இதைத்தான் சொல்கிறாங்க, மும்மொழி கொள்கையை தான் ஏற்றுக்கொள்கிறாங்கன்னு. அப்படிலாம் இல்லை, நாங்கள் விருப்ப பாடமாக எந்த மொழி வேண்டாலும் கற்போம். ஹிந்தி கற்போம்லாம் சொல்லலை. தெலுங்கு கற்றுக்கலாம், மலையாளம் கற்றுக்கலாம், ஃப்ரெஞ்சு கற்றுக்கலாம், போஜ்பூரி கற்றுக்கலாம், மராட்டியம் கற்றுக்கலாம். என்ன மொழி அவனுக்கு ஜெர்மன் மொழி பிடிக்குதா ஜெர்மன் மொழி கற்றுக்கலான்னு விருப்ப பாடமாக அவன் என்ன வேணாலும் கற்றுக்கலாம். அது விருப்ப பாடம்ன்றது நான் விரும்பி கற்றுக்கொள்வது. எனக்கு தேவையில்லைன்னா அவன் பாட்டு கற்காமல் இருக்கலாம். இது வந்து நீ என்ன சொல்கிற, ஹிந்தி க கற்றால் தான் உனக்கு காசே கொடுப்பேன்ற. அப்போ அண்ணாமலை சொல்கிறதுக்கு நாங்கள் சொல்கிறதுக்கு வித்தியாசம் இருக்குல்ல. அப்போ அண்ணாமலை அதை தான் பேசணும். தர்மேந்திர பிரதான் சொல்கிறத அண்ணாமலை ஏற்கிறாரா எதிர்க்கிறாரா தான் பேசணும். நாங்கள் ஏற்கலை, நாங்கள் விருப்பப்படமாக தேவைப்பட்டால் நாங்கள் எதை வேணாலும் கற்போம்னு சொல்கிறோம். ரெண்டுக்கும் வித்தியாசம் இருக்குது. அதனால் அண்ணாமலை ஐபிஎஸ் படிச்சிருக்கிறாரு, ஒழுங்காக அறிக்கையை படிக்கணும்னு நான் அண்ணாமலைக்கு சொல்கிறேன். ஏன்னு சொன்னால் அவர் எதையுமே படிக்கிறதில்ல. அவருக்கு தேவையானதை எப்படி எடுத்து எப்படி போய் சொல்லலாம்னு பக்கத்தில் உள்ளவன் எழுதி கொடுக்குறத பார்த்துட்டு அப்படியே பேசக்கூடாது. அண்ணாமலை என்ன ஏதுன்னு முழுசாக படிக்கணும். தெரியல, தமிழ் தெரியலன்னா இங்கே வாங்க, ஒரு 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 வாரத்துக்கு உங்களுக்கு வேணால் சொல்லிக் கொடுக்குறோம் என்னென்ன படிக்கணும் எப்படி படிக்கணும்னு. நான் அண்ணாமலைக்கு வந்து தமிழே சரியாக பேச தெரியாதுன்றதுனால நம்ம சொல்கிறோம். உங்களுக்கு பேசுகிறதே நீங்கள் திக்கி திக்கி பேசுகிறீங்க, அதை விடுங்க. ஆனால் நம்ம என்ன கேட்குறோம்னா, இங்கே ஹிந்தியில் ஓட்டு கேட்பீங்களா, தமிழில் ஓட்டு கேட்பீங்களா? தமிழில் தானே ஓட்டு கேட்பீங்க. இப்போ ஒழுங்காக தமிழை தமிழ் தான் வேண்டும். நீங்கள் உண்மையிலே ஒரு தமிழனாக இருந்தால் நீங்கள் எப்படி பேசணும்னா தமிழ் மொழி தான். இந்தியை நான் கற்கணும். அதே போல் தமிழ் மொழியை கற்றே ஆகணும்னு ஒரு கட்டாயம் ஒன்று கொண்டு வாங்க பார்ப்போம் சட்டம். அப்படி இருக்கா? எதுவும் இருக்கா? இல்லை இல்லை. அப்போ ஹிந்திக்கு ஒரு ஒரு விதமான பார்வையும் தமிழுக்கு ஒரு விதமான பார்வையும் நீங்கள் பார்க்குறீங்கன்னா அப்போ நீங்கள் யார்? நீங்கள் அங்கேருந்து வந்து ஒரு கங்காணி வேலை பார்த்துக்கிறீங்க. வடநாட்டு கட்சிக்கு ஒரு கங்காணி வேலை இங்கே பார்க்குறீங்க. வடநாட்டு கட்சி இங்கே தேவையில்லைன்னு தான் நாங்கள் சொல்கிறோம். இப்போ தேவையில்லைன்னு நாங்கள் சொல்லும்போது நீங்களும் தான் தேவையில்லை. உங்களை தமிழர்ன்ற ஒரு அடிப்படையில் நாங்கள் வந்து தம்பி அண்ணன் பேசிக்கிட்டு இருந்தால் அதுக்காக நீங்கள் சொல்கிறதெல்லாம் கேட்டுக்கிறோம்னு நிற்கிறீங்களா? சரியாக பேசணும் அண்ணாமலை, திரித்து பேசக்கூடாது, பொய் பேசக்கூடாது. ஆர்எஸ்எஸ் பாஜகவுக்கு ஒரே நோக்கம்தான், பொய் சொல்லுவது மட்டும்தான் நோக்கம். அந்த பொய்யை வந்து இங்கே வந்து பேசாதீங்க, அது உங்களுக்கு நல்லதில்லைன்னு நான் அண்ணாமலைக்கு கடுமையான எச்சரிக்கையை விடுகிறேன். சரியாக பேசணும், சரியாக நடந்துக்கணும், சரியானதை மக்களுக்கு கடத்தணும். சும்மா நீங்கள் போய் திமுக காரனுக்கு பொய் சொல்கிற மாதிரி எங்களுக்கு பொய் சொல்லக்கூடாது. அதனால் அண்ணாமலை கவனமாக பேசணும்னு நான் எச்சரிக்கிறேன் அண்ணாமலை.